அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான ஒரு ekadasiviratham மற்றும் வழிபாடை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வழிபாடு, இந்த ekadasiviratham இருந்து பூஜை செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால், குறைந்தபட்சம் விரதம் இல்லாமல் பூஜை மட்டுமாவது செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால், நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் அத்துணையும் மகாவிஷ்ணுவால் மன்னிக்கப்பட்டு உங்கள் குடும்பத்திற்கு மகாவிஷ்ணுவின் அருளும் லக்ஷ்மி தாயாரின் அருளும் முழுமையாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யும் பொழுது அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை பல ஆன்மீக பயிற்சிகள் வாட்ஸ்அப் மூலமாக தந்துட்டுருக்கோம். குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற குலதெய்வ உபாசனை வகுப்பு 21 நாட்கள், நவகிரக தோஷங்கள் நீங்கி நவகிரகத்தின் அருளை பெற நவகிரக உபாசனை வகுப்பு 27 நாட்கள், வீட்டில் எந்த பொருளை எங்கே வைக்க வேண்டும் என்பதை சொல்லித்தரும் வாஸ்து வகுப்பு 30 நாட்கள், பண வசியத்தவம் 48 நாட்கள். இப்படி ஆன்மீக பயிற்சிகளை கொடுத்துட்ருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த பயிற்சி தேவைப்படுகின்றதோ வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். அன்பானவர்களே, மே 19ஆம் தேதி 19/5/2024 வைகாசி 6 ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி. இந்த மாதம் ஏகாதசியிலே ஒரு குழப்பம் இருக்கும். 18ஆம் தேதி ஏகாதசியா 19ஆம் தேதி ஏகாதசியான்னு ஒரு குழப்பம் இருக்கும். 18/5/2024 மதியம் 12:54க்கு ஏகாதசி திதி ஆரம்பித்து 19/5/2024 மதியம் 2:53 வரை ஏகாதசி திதி இருக்கின்றது. ஏகாதசி விரதமிருந்து வழிபாடு செய்ய உகந்த நாள் பஞ்சாங்க குறிப்பின் அடிப்படையில் 19ஆம் தேதி தான். அதை நீங்கள் முதல்ல தெளிவாக இருங்க. இந்த மாதம் 2024 வைகாசி மாதம் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசியானது மோகினி ஏகாதசி என்று அழைக்கப்படும். ஏகாதசி அப்படின்னாவே ஹரிக்கு உகந்த நாள், அதாவது மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாள். அமாவாசை அல்லது பௌர்ணமியிலிருந்து 13வது நாளாக வரக்கூடியது இந்த ஏகாதசி. இந்த மாதம் வரக்கூடிய ஏகாதசியில ஒரு சிறப்பு அபிஷேகம் உங்க வீட்டில் நீங்க பண்ணணும். உங்க வீட்டில் மகாமேரு, வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சால கிராமக்கள் இது போன்ற ஆன்மீக பொருட்கள், லக்ஷ்மி சிலை உள்பட பெருமாள் சிலை உள்பட நான் மேற்சொன்ன ஆன்மீக பொருட்கள் உங்க வீட்டில் இருந்தா அதற்கு துளசி தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தால் கோடி புண்ணியம் ஏற்படும். அபிஷேகம் எந்த நேரத்தில் செய்யணும், பூஜை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு சொன்னா 19ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அபிஷேகம் செய்யலாம், பூஜை செய்யலாம். அல்லது அன்று காலை 7:30 8:30க்குள்ள செய்யலாம். அல்லது அன்று மதியம் 1:30 2:30க்குள் இந்த அபிஷேகத்தையும் வழிபாட்டையும் செய்யலாம். சுவாமி, நாங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது வழக்கம் அப்படின்னு சொன்னால் 19ஆம் தேதி அதிகாலை விரதத்தை தொடங்கி மதியம் 3 மணிக்கு மேலே விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். சுவாமி, வழிபாடு மட்டும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வழிபாடு மட்டும் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் நான் சொன்ன ஆன்மீக பொருட்கள் இருந்தால் துளசி தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யுங்க. ஆன்மீக பொருட்கள் எதுவும் இல்லைன்னா துளசி தீர்த்தத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்பாக நெய்வேத்தியமாக வையுங்கள். எப்படி வழிபாடு செய்யணும்? சுவாமிக்கு நெய்வேத்தியமாக துளசி தீர்த்தம், ஏதேனும் இனிப்புகள் மற்றும் இனிப்பு கலந்த காய்ச்சிய பால். ஆனால் அந்த பால் சூடாக இருக்கக்கூடாது. காய்ச்சிய பால் சூடாக இல்லாமல் இனிப்பு கலந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து ஓம் நமோ நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராயணாய என்று 308 முறை மந்திரத்தை சொல்லி மகாவிஷ்ணுவை வணங்குங்கள். மோகினி ஏகாதசி என்று பாவங்கள் அத்துணையும் மன்னிக்கப்பட்டு உங்கள் குடும்பத்திற்கு புண்ணியம் சேரும், குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். மீண்டும் ஒரு நினைவூட்டலுக்காக சொல்லுகின்றேன், விரதமிருந்து வழிபாடு பண்ணுறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்கி நான் சொன்ன நேரத்தில் பூஜைகள் செய்து மதியம் 3 மணிக்கு மேலே விரதத்தை முடிச்சுக்கோங்க. நான் பூஜை மட்டும்தான் செய்கிற சாமி, விரதம் இல்லை அப்படின்னா நான் குறிப்பிட்ட நேரத்தில் பூஜையை மட்டும் நீங்கள் செய்து கொள்ளலாம், நல்லது நடக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மோகினி ஏகாதசி என்று அன்னதானம் செய்யுங்கள். இன்னும் அற்புதமான புண்ணியங்கள் உங்கள் குடும்பத்தில் ஏற்படும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் தேடி தேடி எங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானங்களை செஞ்சிட்ருக்கோம். மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.